அதிமுகவிலிருந்து முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்க edappadi palanisamy உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். சற்று முன்னதாக சேலத்தில் மூத்த தலைவர்களோடு அவர் ஆலோசனையில் ஈடுபட்டார் என்ற அந்த செய்தியை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து இந்த அறிவிப்பு தற்போது வெளியாகி இருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக பார்க்கிறோம். டிடிவி தினகரன், OPS ஆகியோருடன் ஒன்றாக இணைந்து அவர் சென்ற நிலையில் அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டது. இந்த நிலையில் இது குறித்து செங்கோட்டையனிடம் கேட்டபோது நீக்கினால் நல்லதுதான் என்ற வகையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து செங்கோட்டையனை நீக்கி edappadi palanisamy உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதிமுகவின் முக்கிய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் sengottaiyan. அவர் தற்பொழுது அக்கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுபாஷிடம் கேட்கலாம். சுபாஷ், இந்த நடவடிக்கை குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் edappadi palanisamy ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். கழகத்தின் கொள்கைக்கும் குறிக்கோள் கோட்பாடுக்கும் முரணான வகையில் செயல்பட்டதாலும் கட்சியின் சட்டத்திட்டங்களுக்கு மாறுபட்டு கட்சியின் ஒழுங்கு குலையும் வகையில் நடந்து கொண்டதாலும் கழகத்தில் இருப்பவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுபவர்களும் எவ்வித தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பது தெரிந்திருந்தும் அவர்களுடன் ஒருங்கிணைந்து கழகத்தின் கண்ணியத்திற்கு மாசு ஏற்படும் வகையில் கழக கட்டுப்பாட்டை மீறி கழகத்திற்கு கழகமும் அவப்பெயரும் உண்டாக்கும் விதத்தில் தொடர்ந்து செயல்பட்டு வருகின்ற காரணத்தினால் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த திரு KA Sengottaiyan MLA, Gobichettipalayam சட்டமன்ற உறுப்பினர், இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அனைத்து பொறுப்பிலிருந்து நீக்கி வைக்கப்படுகிறார். இது தொடர்பாக யாரும் கட்சியின் தொண்டர்கள் அவருடன் எந்த ஒரு தொடர்பும் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதை அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palanisamy தற்போது அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். நேற்றைய செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு அவரிடம் கேள்வியாக கேட்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தற்போது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது அதிமுகவின் தலைமை, அதன் பொதுச் செயலாளர் edappadi palanisamy. அதன்படியாக sengottaiyan அவர்கள் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாக தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது அதிமுகவின் தலைமை. இந்த அறிவிப்புக்கான காரணம், நேற்றைய தினத்தில் sengottaiyan அவர்கள் OPS மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோருடன் இணைந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார் என்பது மிக குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக சசிகலா அவர்களையும் அவர் சந்தித்து பேசியதும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியதாக இருந்தது. எல்லோரும் ஒருங்கிணை வேண்டும் என்பதற்காக மிக முக்கியமாக
இருந்தது. எல்லோரும் ஒருங்கிணைய வேண்டும் என்பதற்காக மிக முக்கியமாக இந்த சந்திப்பானது, இந்த சந்திப்பெல்லாம் நடந்ததால், நேற்று நடந்ததால் நேற்றே அதற்காக எதிர்வினை ஆற்றியிருந்தார் edappadi palanisamy. தற்போது கட்சியின் உள்ள அடிப்படை உறுப்பினர் என்று அனைத்து பொறுப்புகளிலும் இருந்தும் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் முழுவதுமாக ஏற்கனவே அவர் கட்சியினுடைய தலைமைக்கும் எதிராக செயல்பட்டதால் அவர் வகித்திருந்த பொறுப்புகளிலிருந்து விடுவிக்கப்பட்டார். அடிப்படை உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் தொடர்ந்திருந்தார். தற்போது அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருப்பது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. சட்டப்பேரவையில் அவர் அதிமுகவிலிருந்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக இத்தனை நாளும் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஆளுநர் உரை மீதான விவாதம், அதே போல பட்ஜெட் கூட்டத்தொடர்களில் அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அல்லது அதிமுக அல்லாத ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அவர் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் மட்டுமே இருக்கிறது. ஆகவே ஒட்டுமொத்தமாக இன்றைய தினத்தில் sengottaiyan அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருப்பது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக பார்க்க வேண்டியது இருக்கிறது.